விக்கிரமாதித்யனின் வீரவாள் உதிரம் குடித்து குடித்து தாகம் தீராமல் தவித்தது. வெட்ட வெட்ட முளைக்கும் பிண்ட சரீரங்கள், வற்றாத நதி போல பெருகும் பூதகணங்கள், எதிரிகளின் எண்ணிக்கை குறையவில்லை. அந்த மாயப் போர்க்களத்தில் வீரத்தின் எல்லைகள் மங்கி முயற்சியே பொருளற்று போனது. அந்த எல்லையற்ற போரில் மன்னனின் நெஞ்சில் முதல் முறையாக சோர்வு மெல்ல படர்ந்தது. அந்த சோர்வைக் கண்ட பூதக்கோட்டையின் அரசன் இடிபோல சிரித்தான். அது வெறும் சிரிப்பல்ல, படைப்பின் மீதான கேலி. ஓசையின் வடிவத்தில் வெளிப்பட்ட நஞ்சு. அது மலை இடுக்குகளில் மோதும் இடியோசை அன்று, பிரபஞ்சத்தின் ஆன்மாவையே தன் கூர் நகத்தால் கீறி பார்க்கும் ஒரு குரூரமான கீச்சொலி. 1000 மரண ஓலங்களின் ஒட்டுமொத்த வடிவமான அந்த ஓசை போர்க்களத்தில் எதிரொலியாய் நிறையவில்லை. மாறாக விக்கிரமாதித்தனின் மனதிற்குள் நேரடியாக புகுந்து அவனது மன உறுதியின் அடித்தளத்தையே அரித்தது. அவனது வீரத்தை, அவனது தர்மத்தை, அவனது இருப்பையே அது ஏளனம் செய்தது. அந்த அகந்தை மிகுந்த ஓசை விக்கிரமாதித்தனின் குருதியில் உறங்கிக் கிடந்த எரிமலையை கிளறியது. சோர்வு எரிந்து சாம்பலாக பெருஞ்சீற்றம் அவன் விழிகளில் செந்தழலாய் மூண்டது. இனி இந்த எஃகுவாளால் பயனில்லை, இந்த மாயையின் மூலத்தையே பிடுங்கி எறிய வேண்டும் என அவன் உள்ளம் கர்ஜித்தது. புயல் காற்றின் மையமென சுழன்று தன் கையில் இருந்த கூர்மையான ஈட்டியை மின்னலின் வேகமும் புயலின் சீற்றமும் ஒருங்கே கலந்திட ஓங்கினான். சினம் சிவந்த அவன் கண்கள் வெகு தூரத்தில் அரியணையில் அமர்ந்து அகங்கார ஓசையால் பிரபஞ்சத்தையே பிளந்து கொண்டிருந்த அந்த மாய அரசனின் திறந்த வாயையே குறிவைத்தான். பூதக்கோட்டை அரசனின் எக்காளம் அடங்குவதற்குள் விக்கிரமாதித்தனின் சீறிப்பாய்ந்த அந்த ஈட்டி வான வீதியில் ஒரு மரண கீதம் பாடிக்கொண்டு எரிநட்சத்திரம் போல பாய்ந்தது. சிரித்து கொண்டிருந்த அவன் வாய்க்குள் சர்ப்பம் புற்றில் நுழைவது போல அவன் தொண்டையை கிழித்தது. அவனது சிரிப்பு மரண ஓலமாய் மாறியது. கொடூரமாய் மாண்டான். அந்த ஓலம் அடங்கிய மறுகணம் ஒரு கண்ணாடி மாளிகை நொறுங்கிச் சிதறுவது போல அந்த பூதக்கோட்டையே அதிர்ந்து நொறுங்கியது. அவன் மெல்ல காற்றில் கரைந்தான். அவனைத் தொடர்ந்து அந்த ஆயிரக்கணக்கான பூதங்களும் பேய்களின் பிண்ட சரீரங்களும் வண்ணப்பொடிகள் காற்றில் பறப்பது போல கரைந்து புகையும் தூசியுமாய் மறைந்தன. அந்த மாயையே ஒரு கனவைப் போல கலைந்து போனது. அங்கே அந்தகாரத்தில் ஒற்றை சுடரென தனித்து நின்றான் மாவீரன் விக்கிரமாதித்யன். பூதக்கோட்டையை கடந்ததும் அவன் ஓர் இருண்ட பாதையை கண்டான். அது காலம் மறந்த அழுகிய பிணங்களின் துர்நாற்றம் வீசும் மயானப் பாதையாக இருந்தது. மூக்கை துளைக்கும் அந்த மரண வாடையையும் பொறுத்து கொண்டு தன் இலக்கை நோக்கி அஞ்சா நெஞ்சுடன் நடந்தான். சில தூரம் நடந்தபின் அந்த பாதையின் முடிவில் பிரபஞ்சத்தின் தனிமையே ஒரு மரமாக உருவெடுத்தது போல ஒற்றையாக நின்ற ஒரு முருங்கை மரத்தை கண்டான். அந்த மரத்தின் கிளைகள் வானத்தை மறைக்கும் அளவுக்கு படர்ந்திருந்தன. அந்த மரத்தைச் சுற்றி பல நூறு பேய்கள் காவல் காத்து கொண்டிருந்தன. ஆனால் விக்கிரமாதித்யன் கழுத்தில் அணிந்திருந்த அந்த தெய்வீக ரத்தின மாலையின் ஒளியைக் கண்டு அந்த பேய்கள் எல்லாம் அலறி அடித்து கொண்டு விலகி ஓடின. விக்கிரமாதித்யன் தைரியமாக அந்த மரத்தை நெருங்கினான். அதன் வலிமை மிகுந்த கிளை ஒன்றில் சதைவற்றி நரம்புகள் புடைத்த ஒரு கோர சடலம் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தது. அதுவே வேதாளம். நொடியும் தயங்காமல் விக்கிரமாதித்யன் மரத்தின் மீது மளமளவென ஏறினான். வேதாளத்தை அடைந்தான். அதன் இயற்கைக்கு மாறான குளிரையும் எடையையும் பொருட்படுத்தாது அதை தன் பரந்த தோள்களில் தூக்கி போட்டுக்கொண்டு அமைதியாக கீழே இறங்கி நடக்கத் தொடங்கினான். அது மனிதர்கள் நடமாடும் அஞ்சும் மயான பூமி. பேய் பிடித்த அமைதியெங்கும் வியாபித்திருக்க சுட்ட பிணங்களின் கந்தக நெடி காற்றில் கலந்து வீசியது. விஷமேகங்களுக்கு பின்னால் நிலவு தன்னை மறைத்து கொள்ள காரிருள் தன் கரிய கரங்களால் அந்த இடத்தை இறுக்கி பிடித்திருந்தது. அந்த மரண அமைதியை கிழித்துக் கொண்டு விக்கிரமாதித்தனின் காலடிகள் மட்டும் காய்ந்த சருகுகளை நசுக்கியபடி சீராக ஒலித்தன. அப்போது அவன் கழுத்தின் அருகே ஒரு குளிர்ச்சியான குரல் கிசுகிசுத்தது. தோளில் இருந்த வேதாளம் பேசியது. இதை கேட்டதும் விக்கிரமாதித்யன் நரம்புகளில் ஒரு நொடி அதிர்வு ஓடியது. ஆனால் அவன் கண்கள் அஞ்சவில்லை. இமைக்காமல் இருளையே வெறித்தது. அப்போது அவன் காதருகே செத்த தொண்டையிலிருந்து வெளிவரும் ஒரு குரூரமான கரகரத்த சிரிப்பொலி கேட்டது.
ஏ உஜ்ஜயினி மகாராஜனே, என்னை எங்கே கடத்திச் செல்கிறாய்? சுடுகாட்டுச் சாம்பலை மிதித்துக் கொண்டே என் போன்ற சடலத்தை சுமக்க உனக்கு அலுத்து போயிருக்க வேண்டுமே. உடலின் பலத்தால் மாயைகளை கடந்து விட்டாய். வாளின் கூர்மையால் மாயக்கோட்டையை தகர்த்தாய். ஆனால் அறிவின் செடுக்குகளை அவிழ்க்க முடியுமா உன்னால்? உன் தனிமையை போக்க நான் கதைகளை சொல்லட்டுமா?
என்றது. அப்போதுதான் புட்பதத்தை கூறியது நினைவுக்கு வந்தது. மன்னர் பெருமானே, என் இசை கேட்டு வந்த தெய்வமே, நீங்கள் வேதாளத்திடம் எதுவும் பேசிவிடாதீர்கள். அது மறுபடியும் பறந்து முருங்கை மரத்துக்கே சென்றுவிடும். ஆதலால் வேதாளத்திடம் எதுவும் பேசிவிடாதீர்கள் என கூறியது ஞாபகம் வரவே தனது உதடுகளை எவராலும் திறக்க முடியாத மலை பிளவு போல இறுக மூடிக்கொண்டான். வாய் திறந்தால்தானே வேதாளம் தப்பிக்கும் என முடிவெடுத்தவனாய் முன்னோக்கி நடந்தான்.
அரசே, உமது தனிமையை போக்க நான் கதை சொல்லட்டுமா
என்று மறுபடியும் கேட்டது. உடனே மன்னன் தனது வாயை இறுக மூடிக்கொண்டே சரி என்பது போல தலையை அசைத்தான். இதைக் கண்ட வேதாளம் மன்னனைக் கண்டு நகைத்துக் கொண்டே,
ஓ, தாங்கள் வாய் திறப்பதில்லையோ? சரி சரி, ஆனால் எனது நிபந்தனை உமது செவிகளை எட்டும் அல்லவா? நான் சொல்லப் போகும் கதை நிறைவுற்றதும் அதிலிருந்து ஒரு புதிர் தோன்றும். அப்புதிருக்கு விடை உன் மதிக்கு தெரிந்திருந்தால் நீர் பேசியே ஆக வேண்டும். விடை தெரிந்திருந்தும் மௌனம் சாதித்தால் உன் சிரம் 100 சுக்கல்களாய் வெடித்துச் சிதறும், வெடித்துச் சிதறும்
என்று கூறி ஏளனமாய் சிரித்தது. அந்த அச்சுறுத்தல் காற்றில் ஒரு விஷக்கொடி போல படர்ந்து மயானத்தின் மரண அமைதியில் கலந்தது. விக்கிரமாதித்யன் தன் வாளின் பிடியை இறுக்கினான். அவனது அஞ்சா நெஞ்சைக் கண்டு வியந்த வேதாளம் தனது முதல் கதையை சொல்லத் துவங்கியது.
மன்னா, செவிகளை திறந்து சிந்தையை கூர்மையாக்கி கவனமாக கேள்.
காஞ்சிமா நகரில் பௌர்ணமி நிலவைப் போல ஒப்பிலா அழகி ஒருத்தி இருந்தாள். அவளது பெயர் மதனசேனை. அவள் புன்னகைத்தால் வறண்ட சோலைகளும் வசந்தத்தில் பூக்கும். அவள் விழி அசைத்தால் விண்மீன்களும் வழிமாறும். அவள் கண்ணீர் சிந்தினால் மேகங்கள் கலங்கும். அத்தகைய எழில்மிக்க அழகியை அடைய மூன்று இளைஞர்கள் போட்டியிட்டனர். மூவரும் அவளிடம் தீராத ஆழமான காதல் கொண்டிருந்தனர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் திறமைசாலிகளாகவும் சிறப்பு பெற்றவர்களாகவும் விளங்கினர். ஒருவன் காலத்தின் புதிர்களை அவிழ்க்கும் திறன் பெற்றவன். இறந்த காலத்தின் தடங்களையும் நிகழ்காலத்தில் நடப்பவைகளையும் வருங்காலத்தையும் துல்லியமாய் கணிக்கும் ஜோதிடன். இரண்டாமவன் வான்வெளியை தன் வீதியாக்கி மாயக்காலணியால் காற்றின் பயணிப்பவன். நினைத்த மாத்திரத்தில் உலகின் எந்த மூலைக்கும் அவன் கண் இமைக்கும் நேரத்தில் சென்று விடுவான். மூன்றாமவன் வில்வித்தையில் நிகரற்றவன். ஓசை வரும் திசையை வைத்தே அம்பெய்தும் வித்தையில் தேர்ந்தவன். அவனது அம்பு எதிரியை கொல்லாமல் விடாது. இந்நிலையில் மதனசேனையின் தந்தை இவர்களில் யாருக்கு தன் அருமை மகளை மனைமுடிப்பது என்று பெரிய தர்ம சங்கடத்தில் ஆழ்ந்திருந்தார். ஒரு முடிவுக்கும் வராமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தார். அப்போதுதான் அந்த விபரீதம் நிகழ்ந்தது.
ஒரு நாள் இரவு மதனசேனை தன் அறையில் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அப்போது அவளை ஒரு கொடிய அரக்கன் கடத்திச் சென்று விட்டான். காலையில் மகளை காணாத தந்தை கதறி அழுதார். இந்த துயரைச் செய்தியை அறிந்த அந்த மூன்று இளைஞர்களும் தங்கள் உள்ளங்கள் நொறுங்க துடித்து போயினர். அப்போது அந்த ஜோதிடன் மதனசேனையின் ஜாதகத்தை கணித்தான். கட்டத்தின் துணை கொண்டு அவள் தற்சமயம் இருக்குமிடம் அறிந்து பதட்டத்துடன் கூறினான். ஐயோ, நமது மதனசேனையை விந்தியமலை காட்டில் வசிக்கும் ஒரு கொடிய அரக்கன் கடத்திச் சென்று விட்டான். இன்னும் ஒரு நாழிகைக்குள் நாம் இங்கே செல்லாவிட்டால் அவன் அவளை கொன்று தின்று விடுவான். என்ன, ஒரு நாழிகைக்குள் விந்தியமலைக்கு செல்வதா? அது எப்படி சாத்தியம்? அனைவரும் திகைத்து நின்றனர். ஒரு நாழிகை என்றால் 24 நிமிடம். அதற்குள் எப்படி அங்கே செல்வது? அக்கணமே மாயக்காலணிகளை வைத்திருந்தவன் முன்னே வந்தான். கவலை வேண்டாம், என் மாயக்காலணிகள் உதவியால் நாம் அனைவரும் கண்ணிமைக்கும் நேரத்தில் சென்று விடலாம் என்றான். சொன்னபடியே அவன் அனைவரையும் அழைத்து கொண்டு காற்றின் வேகத்தில் பறந்து விந்திய மலையின் உச்சியிலிருந்த அரக்கனின் இருண்ட குகையை அடைந்தான். அங்கே அந்த அரக்கன் மதன சேனையை ஒரு பாறையில் கட்டி வைத்திருந்தான். குகைக்குள் இருள் சூழ்ந்திருந்தது. அரக்கனின் நிழல் மட்டுமே தெரிந்தது. குறிவைக்க முடியாத அந்த சூழலில் வில்வித்தைக்காரன் தன் காதுகளை கூர்மையாக்கினான். அரக்கனின் கொடூரமான உருமல் சத்தம் அந்த திசையை நொடியில் கணித்தான். தன் வில்லில் அம்பை பூட்டி ஓசையை நோக்கி எய்தான். அந்த அம்பு குறிதவறாமல் அரக்கனின் இதயத்தை பிளந்தது. அரக்கன் அலறியடித்து கீழே விழுந்து மடிந்தான். அக்கணமே மதனசேனை பத்திரமாக மீட்கப்பட்டாள். விக்கிரமாதித்யன் அமைதியாக கதையை கேட்டுக்கொண்டே நடந்தான். அவனது தோளிலிருந்த வேதாளம் ஒரு குரூரமான புன்னகையை உதிர்த்தது.
மன்னா, கதை உன் சிந்தனையில் பதிந்திருக்கும். என் கேள்வி இதுதான். மதனசேனையை மணக்க உண்மையான தகுதி யாருக்கு இருக்கிறது? அவளை காப்பாற்றியதில் மூவருக்கும் சமபங்கு உண்டு. ஆனால் அவளது கணவனாக மாறும் முழுமையான உரிமை அந்த மூவரில் யாருக்கு சேர வேண்டும்? மதனசேனையின் ஜாதகத்தைக் கண்டு அவள் இருக்கும் இடத்தை துல்லியமாக கண்டறிந்த ஜோதிடனுக்கா? தன் ஆற்றலால் அனைவரையும் சரியான நேரத்திற்கு கொண்டு சேர்த்து மரணத்தின் பிடியிலிருந்து அவளை காத்த மாயக்காலனியின் வீரனுக்கா? அல்லது தனது வில்வித்தையின் திறமையால் அரக்கனை கொன்று அவளுக்கு மறுவாழ்வு அளித்த வில்லாளனுக்கா? நெஞ்சில் கை வைத்து தர்மத்தின் தராசில் நிறுத்திச் சொல் விக்ரமாதித்தா. உன் அறிவுக்கு விடை தெரிந்தும் மௌனம் சாதித்தால் உன் சிரம் என்னவாகும் என்பது உனக்கு நினைவிருக்கட்டும்.